வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது சிலபஸ் படி நம்ம சேனலில் இன்றைக்கி தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் பேட்ச் தமிழுக்கு மட்டும் இல்லை, மேக்ஸுக்கும் சேர்த்தே தான் டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் போட்டிருக்கோம். ஷெடியூல் பார்க்காத நண்பர்கள் டெலகிராம் குரூப்பில் ஷெடியூலுக்கு ஷெடியூல் அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு, போய் பார்த்துக்கோங்க. அதுக்கான லிங்க் வேணும்னா நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்ததாக இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்ப்போம். இந்த டெஸ்ட் பேட்ச் பேர் உறுதி தமிழ் தேர்வு, உறுதி டெஸ்ட் பேட்ச். இன்றைக்கி தமிழ் தேர்வு ஒன்று பார்க்க போகிறோம். சிலபஸ் வைஸ் தான் இந்த ஷெடியூல் பார்க்க போகுது. இப்போ கொடுத்துருக்கிற புது பாடத்திட்டத்தின்படி புது சிலபஸ் படி நம்ம சிலபஸ் வைஸ் போகிறது தான் ரொம்ப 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 பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம டெஸ்ட் ஷெடியூலையும் சிலபஸ் படி தான் கொண்டு போக போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் ஏன் ஃப்ரீயாக ஸ்டார்ட் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் நிறைய நண்பர்களாலையும் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து ஃபீஸ் பே பண்ணி டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண முடியல. அதனால் அவங்க ப்ராக்டிஸ் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக போய் எக்ஸாம் எழுதுறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக எக்ஸாம் எழுதுறதுனால நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி ரெண்டு மார்க் மூணு மார்க்கில் நிறைய பேருக்கு ஜாப் போயிடுது. அதுவும் இல்லாமல் ப்ராக்டிஸ் சரியாக பண்ணாதால நிறைய பேர் எக்ஸாமில் சரியாக பர்ஃபார்மும் பண்ண முடியல. அது எல்லாம் போக்கணும், எல்லாரும் எக்ஸாமை கிளியர் பண்ணணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கோ ஃபீஸ் பே பண்ணி படிக்க முடியாத யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்கும் இந்த கொஸ்டின் பேப்பரை ஷேர் பண்ணுங்கள். கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்டாண்டர்டான கொஸ்டின் தான் இருக்கும். நான் லிங்க் தரேன், டெலகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். அதை வேணால் போய் பாருங்கள், கொஸ்டின் எடுத்து பாருங்கள், எவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்குன்னு பாருங்கள். டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற மாதிரியே தான் கொஸ்டின்ஸும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் அஃபோர்ட் பண்ணி, அதாவது ஃபீஸ் பே பண்ணி அஃபோர்ட் பண்ண அஃபோர்ட் பண்ண முடியாத நண்பர்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக போய் சேரணும். நீங்கள் எனக்கு பணம் பண்ண வேண்டிய ஒரே வேலை என்னென்னா, இந்த கொஸ்டின் பேப்பரை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேரை போய் சென்றடைகிறது தான் இந்த டெஸ்ட் சீரீஸ்க்கான முக்கிய நோக்கமே. நிறைய பேரை போய் சென்றடையணும், இலவசமாக நிறைய பேர் படிக்கணும். இந்த இலவச டெஸ்ட் பேட்சால் நிறைய பேர் வேலைக்கும் போகணும். வாங்க, இன்றைக்கி டெஸ்ட் பேட்சை கீழே டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன். டெலகிராம் லிங்க்கில் தான் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் கொஸ்டின் பேப்பர் இப்போ அப்லோட் பண்ணிடுவேன். இன்றைக்கி ஈவினிங் ஒரு ஏழு மணி போல் இதுக்கான ஆன்சர் கீ வீடியோவை ஆன்சர் கீ வீடியோவை யூடியூப்பில் போடுறேன். அதை பார்த்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ரொம்ப இல்லை, நாற்பது கொஸ்டின் ஸ்டாண்டர்டான கொஸ்டின் நாற்பது கொஸ்டின் மட்டும்தான் வச்சிருக்கு. இந்த தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டோன்னா அலகு ஒன்றில் ரெண்டு பார்ட் இருக்குது. அலகு ஒன்றில் இலக்கணம் அப்படின்ற பார்ட்டு கீழே எழுத்து சொல்லுன்னு இருக்குது. இன்றைக்கி நம்ம எழுத்து பார்ட்டு மட்டும்தான் பார்க்க போகிறோம். எழுத்து மட்டும்தான் சிலபஸில் இன்றைக்கி டெஸ்ட் ஷெடியூலில் கொடுத்துருக்குறோம். ஸோ அதுக்கான டெஸ்ட் மட்டும்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டெஸ்ட் எழுதுங்க, நல்லபடியாக எழுதுங்க. படிக்காமல் நிறைய பேர் எழுதுவீங்க, அப்படி எழுதாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு படிச்சுட்டு எழுதுங்க. படிக்க முடியலன்னா நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த டெஸ்ட் ஷெடியூல் சம்மந்தமாக பிளேலிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் கொடுக்குறேன். ஒரு ரெண்டு மூணு டாபிக் தவிர எல்லா டாப்பிக்குமான வீடியோஸ் அதில் இருக்கும். நண்பர்கள் தயவு செஞ்சு அந்த வீடியோவை பார்த்துட்டே எழுதுங்க. நீங்கள் அப்படியே எழுதுறதால எந்த ஒரு பயனும் இல்லை. அப்படியே சும்மா நானும் எழுதுறேன்னு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக அதில் யூஸே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு படிச்சுட்டு எழுதுங்க. படிச்சுட்டு எழுதுனா மட்டும்தான் இந்த டெஸ்ட்டுக்கான வேல்யூ உங்களுக்கு புரியும். முடிஞ்ச அளவுக்கு படிங்க. நீங்களே படிக்க தந்தாலும் படிங்க. இல்லை வீடியோஸ் இருக்குது, நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த டாப்பிக்கை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சு அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எழுதினாலும் இந்த டெஸ்ட்டை நல்லபடியாக அட்டன் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும்தான் நீங்கள் எனக்கு பே பண்ணுற ஃபீஸை நினச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இன்றைக்கி ஈவினிங் ஆன்சர் கீயோட சந்திப்போம். நன்றி.